இன்றைக்கி வீடியோவில் இந்த மாட்டோட சேல்ஸை பற்றி பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு 4 பல்லு தரத்தில் நல்ல வேகமான மாடாக, வீட்டில் வந்து ரொம்ப சாஃப்டாக அமைதியாக வந்து இருக்கணும். வாடிக்கு ஏற்றிட்டு போகும்போது, ஓட்டிகிட்டு போகும்போதாக இருக்கட்டும், இல்லை வாடியிலையாக இருக்கட்டும், தெளிவாக வந்து வரணும். நல்ல மாடாக வேணும், சுழி சுத்தமாக வேணும்னு விரும்புகிற நண்பர்கள் இந்த மாடை செலக்ட் பண்ணலாம். இந்த மாடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் ஆரியூர் அப்படிங்கிற ஊரில் தான் நிற்கிது. மாட்டோட ஓனர் சிங்கப்பூரில் இருக்கிறதுனால நம்மளோட ஃபோன் நம்பர் கொடுத்து சேல்ஸ் போடுங்க நண்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. நமக்கு ரொம்ப வேண்டிய நண்பரோட மாடு தான் இது. இந்த மாடு சில நாட்கள் நம்ம வீட்லேயுமே வந்து இருந்துச்சு. ஒரு 6 மாதத்துக்கிட்ட நம்ம வீட்லேயுமே இருந்துச்சு. இப்போ தான் வந்து அவங்க வீட்டுக்கு ஓட்டிகிட்டு போயிருக்காங்க. ஒரு வாடி அவிழ்த்துட்டு அதுக்கப்புறமா மாடு வந்து வீட்டில் தான் வச்சுருந்தாங்க. இப்போ கொடுக்கக்கூடிய ரீசன் என்ன அப்படின்னா, வீட்டில் வந்து கொஞ்சம் பார்த்துக்க முடியல, மாடு வந்து கொஞ்சம் மீறிட்டதுனால கொஞ்சம் பார்த்துக்க முடியலை, சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம் நண்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் எமர்ஜென்சி சேல்ஸ் தான். விருப்பமுள்ள நண்பர்கள் வந்து என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பேசிக்கலாம். மாட்டோட வயதுன்னு பார்க்கும்பொழுது 2 பல்லில் வந்து மாடு இப்போ இருக்குது. 4வது பல் இப்போ தான் சந்து விடக்கூடிய வயது. ஆனால் இன்னும் 4வது பல் போடலை. 2 பல்லு தான் மாட்டுக்கு கணக்குன்னு பார்க்கும்பொழுது சுழி சுத்தமான மாடு. மாட்டில் எந்த பிரச்சனையும் கிடையாது. மாடு ஒரே ஒரு வாடி மட்டும் அவிழ்த்திருக்கு. பெரிய வாடி, கீழக்குறிச்சிப்பட்டி அப்படிங்கிற ஊரில் ஒரே ஒரு வாடி, அதுவும் இந்த வருஷம் மட்டும்தான் அவுத்துருக்கு. வேறு வாடி வெளிவிரட்டுகள் வேறு எதுவும் அவிழ்க்கலை மாட்டை. ஒரே ஒரு வாடி மட்டும் அவிழ்த்திருக்கு. அந்த வீடியோவையுமே நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஒருவேளை இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, வீடியோவில் பார்த்துட்டு பிடிச்சிருக்கு, வாங்கணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா என்னோடய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் கால் பண்ணுறதை விட வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா நான் உடனே வந்து ரிப்ளை பண்ணுவேன். கால் பண்ணும்பொழுது அதிகப்படியான ஃபோன் கால்ஸ் வரும்பொழுது நம்மளால் தொடர்ந்து ரிப்ளை பண்ண முடியாது. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு வீடியோவுக்கு பின்னாடி இருக்க மாடுகளை தயவு செஞ்சு யாரும் கேட்க வேண்டாம். அந்த மாடுகள் விற்பனைக்கு இல்லை, அது நம்ம வீட்டு மாடுகள். இப்போ நீங்கள் முன்னாடி பார்க்குற இந்த செவலை மாடு ஒன்று மட்டும்தான் விற்பனைக்கு இருக்குது. விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா மற்ற விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத கால் பண்ணி கேளுங்க. தொடர்ந்து வேடிக்கைகள் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனி வரும் காலங்களில் அடுத்தடுத்து நம்ம மாடுகள் சேல்ஸ் பண்ணுறதுக்கு வந்து முயற்சி பண்ணலாம். நண்பர்களுக்கு காளை மாடுகள், கன்றுகள் வேணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து கால் பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷம். நல்ல மாடுகளாக வாங்கி வளருங்க. அதாவது மாடுகள் எல்லாமே நல்ல மாடுகள் தான். உங்களுக்கு பிடிச்ச மாடை செலக்ட் பண்ணி கொஞ்சம் அவசரப்படாமல் பொறுமையாக நிதானமாக நல்ல மாடாக தேடி பிடிச்சி வாங்க. ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, அப்போ தான் நீங்கள் வந்து ரொம்ப நாள் வந்து வச்சுருப்பீங்க. அவசரப்பட்டு எதையோ ஒன்று வாங்குவோம்னு வாங்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு திருப்தி இல்லைன்னா கண்டிப்பாக அது ரொம்ப நாள் வளர்க்குறதுக்கான வாய்ப்பு வந்து குறைஞ்சி போயிடும். இடையிலே கொடுக்குற மாதிரி கூட ஆயிடலாம். அதனால் பொறுமையாக நல்ல மாடாக விசாரித்து நல்ல நம்பிக்கையான ஆட்களை வச்சு மாடு வந்து வாங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாட்டுக்கு எதிர்பார்ப்பு விலையாக மாட்டோட ஓனர் ஒரு 40,000க்கு மேலே வந்து எதிர்பார்க்குறாரு. முடிவான விலை இல்லை. நேரில் வரக்கூடிய நண்பர்களுக்கு இன்னும் குறைச்சி கொடுப்போம் நண்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு ஒரு வேளை மாடு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்ற மற்ற விஷயங்களை பேசிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.